Kumbakonam அருகே தேசிய இளைஞர் தினத்தையொட்டி நடைபெற்ற மாரத்தானில் மாணவ மாணவிகள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். கும்பகோணத்தை அடுத்த ஆடுதுறையில் பேரூராட்சி நிர்வாகம் மற்றும் ராமகிருஷ்ணா மடம் சார்பில் தேசிய இளைஞர் தினத்தையொட்டி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. ஆடுதுறை பேரூராட்சி தலைவர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இந்த போட்டியை புதுச்சேரி மாநில அரசு சட்டமன்ற செயலர் சத்யமூர்த்தி, காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜி ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இந்த போட்டி வீரசோழன் கோசி மணிமண்டபத்தில் தொடங்கி கோவிந்தபுரம், திருவிடைமருதூர் வரை சென்று மீண்டும் ஆடுதுறை வீரசோழன் மண்டபத்தை வந்தடைந்தது. பெண்களுக்கு ஆறு கிலோமீட்டரும் ஆண்களுக்கு பத்து கிலோமீட்டரும் பந்தய தூரமாக நிர்ணயிக்கப்பட்டது. இந்த போட்டியில் முதலிடத்தை பெற்ற காஞ்சிபுரத்தை சேர்ந்த சுகுமாருக்கு ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாயும், இரண்டாவதாக வந்த காஞ்சிபுரம் பகுதியை சேர்ந்த தமிழ்ச்செல்வனுக்கு ஐந்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாயும், மூன்றாவதாக வந்த தென்காசியை சேர்ந்த கண்ணனுக்கு மூன்றாயிரத்தி முன்னூற்றி மூன்று ரூபாயும், நான்காம் பரிசாக ஆறு பேருக்கு ஆயிரத்தி நூற்றி பதினோரு ரூபாயும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டன. போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.